Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்த நிலையில் அதிமுக வாக்கு வங்கிகளை தன் பக்கம் இழுக்க நினைக்கிறாரா திரு சீமான் அவர்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போகும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியா நாம் தமிழர் கட்சி? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை சிபிஐக்கு மாற்ற கோரியும் சட்டப்பேரவையில் இருந்த அதிமுகவினரை சஸ்பெண்ட் செய்ததை கண்டித்தும் அதிமுகவினர் இன்று எழும்பூரில் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டனர். இந்த போராட்டத்திற்கு தற்போது சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னா, சட்டப்பேரவையில் கள்ளக்குறிச்சி உயிர் பலிகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்பது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை, அதை வந்து நிராகரிப்பது வந்து ஒரு தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவின் ஜனநாயக விரோத செயல்பாட்டை திமுக அப்படியே பின்பற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக எம்எல்ஏக்களை சட்டமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்தது ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்றாங்க. இடைநீக்கம் என்பது மக்களாட்சி முறையை தகர்த்து எதிர்கட்சியினரின் குரல் வலையை நெரிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறார். இதற்கு பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகின்றன. கடந்த மூன்று வருடங்களில் வந்து அதிமுக நிறைய போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றன. ஆனால் அது எதற்குமே சீமான் அவர்கள் வந்துட்டு ஆதரவு தெரிவிக்கல. இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து அதிமுக புறக்கணித்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த தொகுதியில் திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கடுமையாக போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலையில் இப்போது அதிமுகவினருக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது வந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா விக்கிரவாண்டி தொகுதியில, அந்த வாக்குகளை வந்து தன் பக்கம் இழுப்பதற்காக தான் இப்போது வந்து அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்பே விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்திலும் அஹ் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டு தேர்தல்களிலுமே நான் அதிமுகவுக்கு ஆதரவாக தான் பிரச்சாரம் செய்தேன். ஏன்னா அப்போ எங்களுடைய பொதுவான எதிரி வந்து திமுகவும் காங்கிரசும் இருந்தார்கள். இப்போதும் எங்களுடைய பொதுவான எதிரியாக திமுக இருக்கிறார்கள். அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்ததனால் அதிமுக தொண்டர்கள்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த நிலையில இப்போது இவர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறது அந்த வாக்குகளை தன் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு செயல்தான் அப்படின்னு எதிர்கட்சிகளும் பத்திரிகையாளர் தரப்பிலும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சீமானுடைய இந்த அரசியல் வியூகம் இடைத்தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற சட்டமன்ற தேர்தலிலும் கை கொடுக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.